Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கான cinema updates, the Kerala stories part 1 பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகி நின்னோம். அதுக்கு ரீசன் என்னன்னா அந்த படத்துடைய கண்டென்ட் பயங்கரமாக இருந்தது. இவ்வளோ கொடுமைகள் நம்ம இந்திய நாட்டுடைய பெண்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்களா, இவ்வளோ பெரிய ட்ராப்பில் அவங்க இருக்காங்களான்றதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அந்த படத்துடைய பார்ட் 2 பண்ணுறாங்க. ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. எப்படி ஃபஸ்ட் பார்ட்டை பயங்கர இன்டென்ஸான ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் ஒர்க் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி இந்த செகண்ட் பார்ட்டையும் பயங்கர இன்டென்ஸான ஒரு ஸ்க்ரீன் பிளேயோடையும் ஸ்டோரியோடையும் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றத இந்த ட்ரெய்லர்லேயே நம்மளால் பார்க்க முடியுது. இந்த படத்தோடைய ரிலீஸை பிப்ரவரி 27ஆம் தேதி 2026 ரிலீஸ் பண்ண போகிறோன்றத அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சூர்யா அவர்கள் நிறைய டேரக்டர்ஸ் கிட்ட கதையை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு. அந்த வரிசையில் இப்போ அஸ்வத் மாரிமுத்துவும் இருக்காரு, டிராகன் படத்தோடைய இயக்குனர். ரீசண்டாக அஸ்வத் சூர்யா அவர்களுக்கு ஒரு கதை சொல்லியிருக்காரு. அது சூர்யா அவர்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருக்கு. அதை டெவலப் பண்ணவும் சொல்லியிருக்காராம். கூடிய விரைவில் இவங்க ரெண்டு பேருடைய கூட்டணியில் ஒரு படம் உருவாக போகுது. அதை பற்றின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரப்போகுதுன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. சந்தீப் ரெட்டி வாங்கா அனிமல் படத்தோடைய இயக்குனர். அவர் இப்போ பிரபாஸை வச்சு ஸ்பிரிட் அப்படின்ற படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா அனிமல் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ரன்பீர் கபூரை வச்சு அந்த படத்தை டைரக்ட் பண்ணணும்னு ஐடியா பண்ணியிருந்தாரு. பட் ரன்பீரை பொறுத்த வரைக்கும் இப்போ ராமாயணா படத்தில் பயங்கர பிஸியாக இருக்காரு. அந்த ப்ராஜெக்டை முடிச்சதுக்கு அப்புறமா தான் அவர் மற்ற ப்ராஜெக்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறாராம். அதன் காரணமாக சந்தீப் ரெட்டி வாங்க என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, மகேஷ் பாபு கிட்டே ரீசெண்டாக கதையை சொல்லியிருக்காரு. மகேஷ் பாபு இப்போ வாரணாசி படத்துடைய ஷூட்டிங்கில் பயங்கர பிஸியாக இருக்காரு. பட் மகேஷ் பாபுவுக்கு இந்த ஒரு கொலாபரேஷன் அப்படின்றது ஓகே. அதன் காரணமாக மைத்ரேயி மூவி மேக்கர்ஸோடைய ப்ரொடக்ஷனில் சந்தீப் ரெட்டி வாங்காவுடைய இயக்கத்தில் மகேஷ் பாபு பயங்கர இன்டென்ஸான ஒரு ட்ராமாவில் நடிக்க போகிறாருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இயக்குனர் தியாகராஜா குமார் ராஜா அவரோட இயக்கத்தில் ஆரண்ய காண்டம், சூப்பர் டீலக்ஸ்ன்ற ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகி இருந்தாலும் அவருக்கான ஃபேன்ஸ் அப்படின்றவங்க மிகப்பெரிய அளவில் இருக்காங்க. அவரை மிகப்பெரிய இடத்துல எல்லாருமே பார்த்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய டைரக்ஷனில் அடுத்து வரப்போகிற திரைப்படம் பாக்கெட் நாவல். இந்த படத்துடைய ஹீரோவாக விஜய் சேதுபதி இருக்க போகிறாரு. இந்த படத்துடைய ஹீரோயினா மாளவிகா மோகனன் இருக்க போகிறாங்க. இந்த படத்துடைய சினிமோட்டோகிராஃபராக நீரோ ஷா இருக்க போகிறாரு. இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டராக இசைஞானி இளையராஜா இருக்க போகிறாரு. அண்ட் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. தாய் கேள்வி படத்துடைய இயக்குனர் சிவகுமார் முருகேஷனுடைய டைரக்ஷனில் ரெடியாக போகிற திரைப்படம் தான் செய்யோன். இந்த படத்துடைய ரிலீஸை இந்த வருஷம் அக்டோபர் பிளான் பண்ணியிருக்காங்க பூஜா ஹாலிடேஸுக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய திரைப்படங்கள் சிவகார்த்திகேயன் பூஜா ஹாலிடேஸில் ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஆயிருக்கு. அந்த வரிசையில் இந்த படமும் இடம்பெறும் அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சூர்யா அவர்கள் பல டைரக்டர்ஸ் கிட்ட கதை கேட்டுட்டு இருக்காருன்னு. அதே மாதிரி ஒரு தெலுங்கு இயக்குனர் பரசுராம் புஜ்ஜி அவரும் சூர்யா அவர்கிட்ட கதையை சொல்லி ஓகே பண்ணியிருக்காரு. இந்த படத்தை தெலுங்கு ப்ரொடியூசரான தில்ராஜ் தான் ப்ரொடக்ஷன் பண்ண போறாரு. தில்ராஜ் இந்த படத்தை மட்டும் இல்லாம மார்க்கோ படத்தோட இயக்குனர் அவர்கிட்ட ஒரு கதையை கேட்டு லாக் பண்ணியிருக்காரு. அந்த படத்தோட ஹீரோவா பாலகிருஷ்ணா நடிக்க போறாருன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த படத்தோட ஹீரோயினா நயன்தாரா நடிக்க போறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுடைய கடைசி திரைப்படம். இந்த படத்தை அவங்களுடைய மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்த் தான் டைரக்ஷன் பண்ண போறாங்க. அண்ட் இந்த படத்துல ஒரு ஸ்பெஷல் கேமியோ அப்பியரன்ஸ்ல உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் நடிக்க போறாருன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. கார்த்தி அவர்கள் தெலுங்குல மேட் ஸ்கொயர் அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த படத்தோட இயக்குனர் கல்யாண் கிருஷ்ணா அவருடைய இயக்கத்துல சித்தாரா என்டர்டைன்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் பண்ண போறாரு. இந்த படத்துடைய ஷூட்டிங் ப்ராசஸ் அப்படின்றது ஒரு 3 மாசத்துக்குள்ள தான் இருக்க போகுது. அண்ட் இந்த படத்தை பத்தின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கூடிய விரைவில் கொடுக்க போறாங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்புல ரெடியா இருக்க திரைப்படம் எல்ஐகே. இந்த படத்துடைய ரிலீஸை மார்ச் 19ஆம் தேதி ரம்ஜானுக்கு பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு.